அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் இப்போ சிங்கப்பூரை சேர்ந்த ஆடிட்டர் ஃபெரோஸ்கான் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம அந்த காலத்தில் நம்ம பிள்ளைங்களை வந்து மதரசாவுக்கு அனுப்புவோம், படிக்கிறதுக்காக ம பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய மதரசாக்களை அனுப்புவோம். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. ஏன்னா அந்த ஆங்கில கல்வி அது இது காலையில் சீக்கிரம் கிளம்புறது இப்படின்னு சொல்லி குறைஞ்சிக்கிட்டு வருது. கிராமப்புறங்களில் ஒரு வேளை இருக்கலாம், இங்கே வந்து சிட்டியை பொறுத்தளவுக்குலாம் ரொம்ப கம்மியாகிடுச்சு. இந்த சூழ்நிலையில் இந்த பிள்ளைங்களை மதரசாவுக்கு அனுப்புறது அப்படிங்கிறது இப்போ வீக்லி ஒன்ஸ் அந்த மாரி கூட ஆயிடுச்சு, வார மதரசா அந்த மாரிலாம் ஆயிடுச்சு. இந்த மாரி நம்மளுடைய பிள்ளைங்களை உங்களுக்கு மதரசாக்களில் ஒப்படைக்கிறது ஒரு கரெக்டான முறை தானே? அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அப்போ பிள்ளைகளை மதரசாவுக்கு பார்க்க போயிட்டு சொன்னேன். அந்த பிள்ளைகளை பார்த்து நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் இருந்தாங்க. ஒரு ஆசிரியர் கம்பு வச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ நான் அந்த பிள்ளைகளை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு அந்த பிள்ளைகள்லாம் பேந்த பேந்த முழிச்சாங்க. ஆஹ் அப்ப அவர் அந்த ஆசிரியர் என்ன செய்யறாருன்னா பெரம்ப தூக்கிட்டு, டேய் எல்லாரும் வலைக்கும் சலாம் சொல்லுங்கடா அப்படின்னாரு. எனக்கு பெரிய அதிர்ச்சியா போச்சு. ஒரு சலாத்துக்கு பயிற்றுவிக்காத ஒரு இடத்துல பெற்றோர்கள் நம்பி அப்படி கொண்டாந்து பிள்ளைகளை ஒப்படைச்சிட்டு போறாங்களே, இது எவ்வளவு பெரிய கை சேதம் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் கேட்டேன், அதுக்கு சரியான பதில் இல்லை. ஆனா பிள்ளைய விட்டுட்டு போறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு அற்புதம் நடக்குது இங்க நுழைஞ்சிட்டு வந்தவன் நினைச்சுக்கிட்டு போறாங்க.
ம் அது
பறக்கத்துக்கு கொண்டே விடுறோம், பள்ளிவாசலுக்கு கூட ஒரு ஹாலு, பெரிய ஹாலில் உட்கார வச்சிருக்கோண்டு. அந்த நிர்வாகத்துல இருக்கிறவங்களோ அந்த அறிஞரோ அதை பத்தி கவலை இல்லை. எதுக்கு கொண்டாந்து விடுறாங்க, இந்த அமானத்தை இவ்வளவு நேரம் விட்டுட்டு போறாங்களே கஷ்டப்பட்டு அப்படிங்கிற இது ஒரு பக்கம் வச்சுக்குவோம். இது இந்தியாவில் நடந்தது. நம்ம சிங்கப்பூர்ல முப்பது வருஷமா நடத்துகிறோம், நம்ம பாடம் நடத்துகிறோம், நம்ம வாலண்டியர்ஸ் நிறைய இருபது பேர் இருக்காங்க, பாடம் நடத்துகிறாங்க. உமர் அலி அல்லாஹ்விட்டு வந்து அவங்க வந்து அவருடைய தந்தை வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, யா அமீருல் மோமினின், என் மகன் வந்து சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறான் மார்க்க விஷயத்துலட்டு கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க. அந்த பையன் நான் வந்து கேட்கிறாரு நம்ம உமர் அலி அல்லாஹ்விட்ட, யா அமீருல் மோமினின் என்னுடைய உரிமைகள் என்ன சன் அப்படின்னு கேட்கிறாங்க.
ம் ம்
அப்ப உமர் அலி சொல்றாங்க, உனக்கு மார்க்கப்பட்டுள்ள ஒரு தாயை தேர்வு செய்து திருமணம் செய்திருக்க வேண்டும். இப்ப பேக்வேர்டா போகுது விஷயம்,
ம் ம் ஆ ஆ அங்கேருந்தே ஆரம்பிக்குது.
ஆரம்ப புள்ளிக்கு போகுது, இந்த புள்ளி அந்த புள்ளி.
அது சரி. ஆ ம்
சரி, அடுத்ததாக உனக்கு நல்ல அழகிய பெயரிட்டு இருக்க வேண்டும்.
ம்
அடுத்து உனக்கு குர்ஆனை உன் தந்தை கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும்.
அது சரி.
அது மார்க்க அறிஞர்கள் மதரசா பள்ளியாசா அந்த வார்த்தையெல்லாம் இல்லை.
சொல்லலை. ஆ
அப்ப அந்த பையன் சொல்றாரு, முதலாவதாக எனக்கு என்னுடைய தாய் நெருப்பை வணங்கக்கூடிய மஜூசி,
ம் அது சரி.
இரண்டாவதாக எனக்கு வச்சிருக்க பெயர் டங்பி இங்கிலீஷ்ல, அது அரபியில ஒரு பேர் இருக்கு, அதுக்கு தமிழ்ல மொழிபெயர்த்தா சாணி வண்டு.
ம்.
மூன்றாவதாக எனக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கல அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்ப உமர் சொல்றாங்க, உன் தந்தை மீது தான் தவறு இருக்கு, உன் மேல தவறு இல்லை.
அது சரி.
கம்ப்ளைண்ட் பண்ணார்ல, அவரை தான் ப்ராசிக்யூட் பண்ணணும், உங்களை இல்லைங்கிறாங்க.
ஆமா, அவர் மேலதான். அது சரி. இல்லை. ம்.
போலீஸுக்கு நீங்க கேஸ் கொண்டு போனா கொண்டு போன ஆளுதான் குற்றவாளி. என்ன சில பேரண்ட்ஸ் என்கிட்ட பிள்ளைகளை கவுன்சிலிங் பண்ணு ஆடிட் ஆஃபீஸ் பண்ண உட்கார வச்சிருப்பாங்க.
அப்படின்னு சொல்ற கதை. ஆ.
அப்ப நான் சில விஷயங்களை முதல்ல விசாரிச்சு வச்சிருவேன்.
ம்.
அப்ப முதல்ல சொல்லுவேன், நீங்க தான் குற்றவாளி தெரியுமான்னு கேட்பேன்.
அது சரி.
அவர் முழிப்பாரு. அது அது தனியா பேசுவோம். ஒரு பையனை நான் கவுன்சிலிங் பண்ணது, ஒரு முக்கிய நபர், இங்கே இந்தியாவிலே ஒரு முக்கிய நபர் தான்.
ம். அது சரி. சரி.
சரி, இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு ஒரு மென்டார் மூணாவது மனிதர் இல்லை, தந்தை தான் முன்மாதிரியா இருக்கணும்.
ம். ம். அது
வேல்யூஸை பாஸ் பண்ணணும். நிறைய விஷயம் சொல்லலாம். டெக்ஸ்டுவல் நாலேஜ் இல்லை, மனப்பாடம் பண்றது இல்லை, அவரை பார்த்து அந்த பையன் படிக்கணும். அவர் தீய பழக்கங்களை குறைச்சுக்கணும், நல்ல பழக்கம் கூட்டணும். இப்படித்தான் அந்த மார்க்கம் வரும். இப்ப நம்ம என்ன செய்யறோம், நம்ம மதரசாவிலேயே இதைத்தான் சொல்றோம். தாயோ தந்தையோ மூத்த அண்ணனோ அக்காவோ உட்கார்ந்து ஓதி கொடுக்கணும். எங்க ஒரு அறிஞர் வந்து நாற்பது பிள்ளைகளை வச்சு எப்படி ஓதி கொடுக்க முடியும்? ஒரு பிள்ளைக்கு காமன் பத்து நிமிஷம் வச்சா கூட ஒரு நாள் முடியாது. டூ ஹவர்ஸ் நடத்துறோம் வீக் வீக்கெண்ட் மதரசா முடியாது.
முடியாது. ஆமா, ஆமா. கரெக்ட்.
அப்ப அந்த பொறுப்பு அவர்கள்ட்ட இருக்கு. இதைத்தான் இதைத்தான் நம்ம சொல்லுவோம்.
பேரண்ட்ஸ் பொதுவா என்ன நினைக்கிறாங்க, அனுப்பிட்டோம் அங்க எல்லாம் பார்த்துக்குவாங்க, மதரசாவுக்கு அனுப்பிட்டோம், அதோட முடிஞ்சு போச்சு. இதுதான் பொதுவான.
ஆன்லைன்ல ஈஜிப்ட்ல இருந்து பல இடங்கள்ல மதினாவில இருந்து ஓதி கொடு கத்துக் கொடுக்குறாங்க. நீ கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுக்கணும்.
ம். ம்.
என் பிள்ளை எடுத்துங்க, அவர் தொழுகிறத எப்படி கத்துக்கிட்டாருன்னா, நான் வந்து வீட்டுல சத்தம் போட்டு ஓதுவேன், அத்தையாத்தி எல்லாமே ஓதுவேன்.
அல்லாஹ்.
எங்கேயும் போய் படிக்கல. அவரு படுக்கையில வச்சுதான் இருபது சூறா என் மனைவி சொல்லி கொடுத்தாங்க. தூங்கும் போது நல்ல மாரல் ஸ்டோரி சொல்லிட்டு தலையை கோதி விட்டு இன்பமயமா தூங்குவாரு. காலையில எந்திரிக்கும் போது சலான்னு சொல்லி தலையை கோதி விட்டு தூக்குனா அப்படி இன்பமா எந்திரிச்சு வருவாரு. இந்த சில பேர் போட்டு அடிப்பாங்க, எந்திரிடா காலையில தொழு நேரமாச்சுன்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த சில பிள்ளைகள் ஏன்டா இந்த முஸ்லீமா பிறந்தோம் பொழுதோட என்ன ஓத சொல்ற அடிக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. அப்ப இன்பமயமா தான் இருக்கணும். சடை விளைந்துட்டா ஓதுறத தொடரக்கூடாதுங்கிறதுக்கு பல ஆதாரங்கள் இருக்கு.
அது சரி. கண்டிப்பா.
ஆக நீங்க கேட்ட கேள்விக்கு பெற்றோருடைய பொறுப்பு தான் பாரதூரமானது.
ம்.
அவர்கள் கேள்வி கேட்கப்படுவார்கள் அப்படி இருக்கு.
ம். ம். ம்.
இப்ப இந்த மார்க்க அறிஞர் படிச்சு கொடுக்கறது இடையில உருவாணி வந்தது, அதோட வளர்ச்சி அவங்க அது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது.
ம்.
பெற்றோரால எல்லாம் செய்ய முடியாதுங்கும் போது நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க இஸ்லாமிக் வேல்யூஸ் டீச் பண்ணலாம் ஒரு அறிஞர் வாரத்துக்கு ஒருக்கா கூட.
ஆமா. ம்.
ஆனால் ஓதிக்கொள்வது என்பது சில பேர் வருஷக்கணக்கா ஓடிக்கிட்டே இருக்கும். ஏழு எட்டு வருஷம் என்ன மூணாவது ஜூஸ் ரெண்டாவது ஒரு ஜூஸை ஒழுங்காக ஓதிட்டாலே முப்பது ஜூஸ் முடிச்சிடும்.
ஆமாம்.
முப்பது முடிச்சிட்டேங்கிற ஆளை நம்ம மனசுல கொண்டாந்து வச்சு ஓத சொன்னா ஆரம்பமே பிரச்சனையா இருக்கும். அப்படின்னா என்ன நடந்தது இடையில வேற இடங்கள்ல தெரியாது, என்ன குவாலிட்டேட்டிவ் வந்து மானிட்டரிங் இருந்ததுங்கிறது தெரியாது.
ம் ம்
ஆக பெற்றோருக்கு அந்த பிள்ளைகளை தொடர்ந்து கவனித்து அவர் நிலையை மேம்படுத்துறதுக்கு செய்ய வேண்டிய பணியை பெற்றோர் தான் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
தாயோ தந்தையோ மூத்த சகோதரனோ சகோதரியோ மாமாவோ கசினோ எவ்வளவு பேர் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸோ நெய்பரோ, நம்ம வந்து அதை விரிவடைச்சுக்கிட்டு போகலாம்.
ம்
நம்மளுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க வீட்டுல வச்சு ஒரு நாலு பிள்ளைக்கு கொடுக்கறது ஈஸி.
ம் சொல்லி ஆ
ஆனால் அவரை நாற்பது பிள்ளைக்கு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும் பாடம் பக்கத்துல உட்கார்ந்து? அதனால நம்ம வாலண்டியர் ஃபோர்ஸ் தயார் பண்ணோம். அதுல இப்ப பெண்கள் தான் அதிகமாக வர்றாங்க நம்மகிட்ட. அந்த இது மார்க்கறிஞர் டிகிரி கோர்ஸோ எதா இருந்தாலும் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட டூ தேர்டுக்கு மேல அவங்க தான் இருக்காங்க, வாலண்டியர்ஸாகவும் இருக்காங்க.
ம் அல்ஹம்துலில்லாஹ்.
அதனால அவங்களை நம்ம என்கரேஜ் பண்ண பாருங்க, குடும்ப பொறுப்பு, சமையல், அது இதெல்லாம் முடிச்சுட்டு இப்படி வர்றாங்கன்னா பெரிய அல்லாஹ்வோட கிருபை.
எவ்வளோ முடிச்சுட்டு ஆ.